மதுரையிலே உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் வழக்கறிஞர் தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் மீது தொடுத்திருக்கின்ற அந்த பாசிச யுத்தத்திற்கு எதிராக இன்றைக்கு முன்னாள் நீதிபதிகள் ஒரு கூட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். நானும் என்னுடைய கண்டன பதிவை பதிவு செய்கிறேன். அந்த நீதியரசரை நன்கு அறிந்தவன் என்கின்ற முறையில் அவர் சனாதனத்திற்கு ஆதரவாகவே என்றைக்கும் பேசியிருக்கிறார், சனாதனத்திற்கு ஆதரவாகவே தங்களது தீர்ப்புகளை எழுதியிருக்கிறார் என்பதை அந்த உண்மையை உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு ஒரு சீலிட்ட கவரில் அனுப்பியிருக்கும் பொழுது அது இவருக்கு எப்படி கிடைத்தது என்பது விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. தீர்ப்பை எழுதுகின்ற அதிகாரம் உங்கள் கைகளில் இருந்தாலும் உங்கள் தீர்ப்புகளை மாற்றி எழுதக்கூடிய அதிகாரம் எங்கள் கைகளில் இருக்கின்றது. ஆயுதம் எடுப்பது ஒன்றும் தவறானது அல்ல, அது எதிரிகள் முடிவு செய்வது, நாம் எடுக்கணுமா எடுக்க வேண்டாமா என்பது. புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நிறைய போக மாட்டேன். டேவிட் பெரியாருடைய அழைப்பை மறுக்க முடியாமல் தான் நான் வந்தேன். சரி, நம்ம போகும் பொழுது நமக்கு தெரிந்த கதைகளாக பேசுவதற்கு, கட்டுக்கதைகளை பேசுவதற்கு நான் ஒன்றும் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. ஏன்னா நானும் ஒரு இயக்குனர் தான், அதுபோல சொல்ல முடியும். அப்படி ஒரு வரலாற்று துரோகத்தை தமிழினத்திற்கு செய்ய வேண்டாம் என்கின்ற அந்த இடத்துக்குள்ள ஒரு 15 பேர் நீண்ட நெடிய காலமாக போய் போய் வந்து இவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது மகாபாரத போர் அல்ல, இது காட்டுநாயகா போர், உண்மையான போர். புலிகளுடைய வரலாறு மாநாடு போல் நடத்தப்படுகின்ற கூட்டங்களில் கட்டுக்கதைகளாக அவிழ்த்துவிடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் உண்மையான வரலாற்றை ஒரு சிறிய புத்தக வடிவில் எழுதி இந்த அரங்கம் நிறைந்திருப்பதை காணும்போது மனதிற்கு மிக நெருக்கமாக இருக்கிறது. அந்த தியாகம் செறிந்த கரும்புலிகளின் வாழ்க்கையை இதைவிட சிறப்பாக கௌரவிக்க முடியாது என்பதை நான் இந்த அரங்கிலிருந்து உணர்கிறேன். அந்த உண்மையும் சத்தியமும் நேர்மையும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த அரங்கில் தோழர் இந்திரகுமார் அவர்கள் சொன்ன கருத்தை நானும் வழிமொழிகிறேன். மதுரையிலே உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் வழக்கறிஞர் தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் மீது தொடுத்திருக்கின்ற அந்த பாசிச யுத்தத்திற்கு எதிராக இன்றைக்கு முன்னாள் நீதிபதிகள் ஒரு கூட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் கூட தங்களுடைய கண்டன பதிவை பதிவு செய்திருக்கிறார்கள். நானும் என்னுடைய கண்டன பதிவை பதிவு செய்கிறேன்.
அந்த நீதி அரசரை நன்கு அறிந்தவன் என்கின்ற முறையில் அவர் சனாதனத்திற்கு ஆதரவாகவே என்றைக்கும் பேசியிருக்கிறார், சனாதனத்திற்கு ஆதரவாகவே தங்களது தீர்ப்புகளை எழுதியிருக்கிறார் என்பதை அந்த உண்மையை உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு ஒரு சீலிட்ட கவரில் அனுப்பியிருக்கும் பொழுது அது இவருக்கு எப்படி கிடைத்தது என்பது விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது தோழர் வாஞ்சிநாதன் அவர்களை அழைத்து ஒரு மிரட்டும் துணியில் பேசியிருப்பது கண்டிக்கத்தக்கது. தீர்ப்பை எழுதுகின்ற அதிகாரம் உங்கள் கைகளில் இருந்தாலும் உங்கள் தீர்ப்புகளை மாற்றி எழுதக்கூடிய அதிகாரம் எங்கள் கைகளில் இருக்கின்றது என்பதை மீண்டும் நீதி அரசருக்கு நினைவூட்டி, எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் தோழர் வாஞ்சிநாதன் பக்கம் நிற்க வேண்டியது நம் அனைவரின் கடமை என்பதை நான் கூறி முடிக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக கடந்து விட்டது. ஈழம் இனி வாய்ப்பே இல்லை. ஈழம் என்பது ஒரு கனவாகி போய்விட்டது. ஈழ வரலாறு எழுதி முடித்து வைக்கப்பட்டு விட்டது என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் காட்டுநாயக்கா வெற்றி என்கின்ற ஒரு புத்தகம் வெளியிடுவதற்கான தேவை என்ன ஏற்படுகிறது என்ற இடத்திலிருந்து நான் பார்க்கிறேன். இந்த தமிழ் சமூகத்தில் எத்தனையோ மன்னர்கள் வாழ்ந்திருப்பார்கள், எத்தனையோ மன்னர்கள் சிறப்பாக ஆட்சி செய்திருப்பார்கள். ஆனால் ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் மட்டுமே நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலுக்கு காரணம் என்னால் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள், சங்க இலக்கியங்களில் அவர்களை பற்றிய பாடல்கள், இதுதான் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அல்லது அதை தாண்டிய சிறப்பாக ஆட்சி செய்த மன்னர்களை பற்றி, தமிழ் அரசர்களை பற்றி நாம் பாராட்டாமல் விட்டது அல்லது நம் கவனத்திற்கு வராமல் விட்டதற்கு காரணம் அவர்களை பற்றிய பதிவுகள் இல்லாமல் போனதுதான். அதுபோல பதிவு என்பது, எழுத்து என்பது மிக அவசியமானது. அதனால் தான் நடந்து முடிந்த ஒரு வரலாற்றை ஒரு பதிவாக இந்த புத்தகம் வந்திருப்பதாக நான் பார்க்கிறேன். இது முடித்து வைக்கப்பட்ட வரலாறு அல்ல, இனியும் தொடரும் வரலாறு என்பதற்கான அச்சாரம்தான் இந்த புத்தகம். இதை பற்றிய கவிதையை சகோதரர் இளையகம்பன் அவர்கள் மிகச்சிறப்பாக அந்த வரலாற்றை மிக ஒரு 5 பக்கங்களில் கவிதையாக பாடினார். அதை கேட்கும் பொழுது போராட்ட களத்தில் நிற்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டது. தோழர் சாக்ரடீஸ் அவர்கள் பேசும் பொழுது இந்த புத்தகத்தை படித்துவிட்டு நாம் யாரையும் ஆயுதம் எடுக்கச் சொல்லவில்லை, அதை வந்து நினைவு கூர்வதுதான் நம் வேலை என்று சொன்னார். ஆயுதம் எடுப்பது ஒன்றும் தவறானது அல்ல, அது எதிரிகள் முடிவு செய்வது, நாம் எடுக்கணுமா எடுக்க வேண்டாமா என்பது.
உலக வரலாற்றிலே விடுதலை பெற்ற எந்த நாடும் ஆயுதம் ஏந்தாமல் போராடியதே கிடையாது. ஆயுதமும் அறிவாயுதமும் இரண்டும் சேர்த்து போராடி தான் விடுதலை பெற்றிருக்கிறார்கள், நம் இந்திய தேசம் உட்பட. இங்கே இந்தியாவில் ஒரு பெரிய வருத்தம் என்னென்னா, இந்திய சுதந்திர போராட்டத்தை காந்தியில் தொடங்கி காந்தியிலேயே முடித்து விட்டார்கள். அதனால தான் சாத்வீகமான போராட்டம் என்பதை நம்ம மூளைக்குள்ளே செலுத்திக்கிட்டே இருக்காங்க. அதற்கு முன்னால் போராடிய தொடக்க போராளிகளை நினைவு கூர்ந்திருந்தால் ஆயுதம் என்பது எவ்வளவு அவசியமானது என்பது நமக்கு தெரிந்திருக்கும். அதனால் அதற்காக அஞ்ச வேண்டியதில்லை. தேவைப்பட்டால் ஆயுதம் ஏந்த வேணுமா வேண்டாமா என்பதை ஆளுகின்ற சர்வாதிகாரம் அரசாங்கம் தான் முடிவு செய்யும். அதை காலம் பார்த்து கொள்ளட்டும். இந்த புத்தகத்தை நான் அதிக புத்தகம் படிக்கிறவன் இல்லை, புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நிறைய போக மாட்டேன். டேவிட் பெரியாருடைய அழைப்பை மறுக்க முடியாமல் தான் நான் வந்தேன். சரி, நம்ம போகும் பொழுது நமக்கு தெரிந்த கதைகளாக பேசுவதற்கு, கட்டுக்கதைகளை பேசுவதற்கு நான் ஒன்றும் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. நடக்காத ஒன்றை நடந்தது போல் சித்தரிப்பதற்கு, ஏன்னா நானும் ஒரு இயக்குனர் தான், அதுபோல் சொல்ல முடியும். ஆனால் அது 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 மிகப்பெரிய வரலாற்று பிழையாக மாறிவிடும். அப்படி ஒரு வரலாற்று துரோகத்தை தமிழினத்திற்கு செய்ய வேண்டாம் என்கின்ற அந்த சிறிய நோக்கத்தோடு சில பக்கங்களை படித்தேன். படிக்கும் பொழுது உண்மையிலே ஒரு 5 பகுதியை படிக்கக்கூடிய 5 பகுதி நான் வாழ்க்கையிலே அதிகமாக படிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் நான். அதை படிக்கும்போது பார்த்தா உண்மையிலேயே ஒரு போராட்டம் என்பது இங்கே வெறுமன நாம் இங்கே இந்த மண்ணில் இருந்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி வேறு ஒன்று சொல்லி கொண்டிருக்கும் பொழுது இவ்வளவு கடினமாக கிட்டத்தட்ட 15 பேர், இந்த கரும்புலிகள் 15 பேர், இந்த 15 பேரும் தலைவரின் நேரடி உத்தரவை பெறாமல் உளவுத்துறை தலைவராக இருக்கக்கூடிய பொட்டு அம்மானிடம் அவரிடமிருந்து உத்தரவை பெற்று தளபதி விநாயகம் அவர்களிடம் மட்டும் கேட்டுக்கொண்டு ஒரு முறை கூட இந்த தாக்குதலில் தலைவரோட நேரடி தொடர்பு கிடையாது. அப்படி இல்லாமல் ஒரு சர்வதேச உதவிகளோடு ஒரு சிங்கள ஒரு அரசாங்கம் நடத்தக்கூடிய இராணுவத்தையும் பாதுகாப்பையும், எந்த நாட்டிலையுமே அதிகமான பாதுகாப்பாக இருக்கிறது இராணுவ தளவாடங்கள், விமான நிலையங்கள் தான். அந்த இடத்துக்குள்ள ஒரு 15 பேர் நீண்ட நெடிய காலமாக போய் போய் வந்து இவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது மகாபாரத போர் அல்ல, இது காட்டுநாயகா போர், உண்மையான போர். இந்த உண்மையான போரை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் நிச்சயமாக இருக்கிறது. இந்த கரும்புலிகளின் தியாகத்தை சொல்லி நம்ம நினச்சிருந்தா இந்த புத்தகத்தை எழுதிய சாந்தி அவர்கள் வந்து தளபதி விநாயகத்திட்ட கேட்டிருக்காங்க. நேரடியாக கேட்டு கேட்டு பெற்றதன் அடிப்படையில் இந்த கதைகளை சொல்லியே அவரும் நினைத்திருந்தால் திரள் நிதி பெற்று ஒரு வளமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டு விட்டு இந்த புத்தகத்தை எழுதணுன்ற அந்த நோக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த புத்தகத்தை படிக்கக்கூடிய நாளைய சமுதாயத்திற்கு இதில் வந்து ஒரு வெற்றி இருக்கிறது, ஒரு இலக்கு இருக்கிறது, ஒரு நேர்மை இருக்கிறது என்பதை இந்த புத்தகம் எல்லா வழியிலும் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. அந்த போராட்டத்தில் எவ்வளவு கடினம் இருந்தது என்பதையும் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. உண்மையே சொல்லணும்னா நான் ஒரு இயக்குனர் என்ற அடிப்படையில் சொல்கிறேன், இது ஒரு திரைப்படம் பார்ப்பதை போன்ற உணர்வை உங்களுக்கு ஏற்படுத்துகிறது. இந்த புத்தகத்தை மட்டும் யாராவது படமாக்குனாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பேர்ல் ஹார்பர், ஒரு சேவிங் பிரைவேட் ரியான் போல சர்வதேச தரத்தில் ஒரு திரைப்படத்தை உருவாக்க முடியும். ஆனால் என்ன கொடுமைன்னா, அந்த மாதிரி செய்வதற்கு நம்மக்கிட்ட ஆட்கள் இல்லை, பண உதவி கிடையாது, நிதி உதவி கிடையாது. இதை நான் 2009 காலகட்டத்திலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஈழப் போராட்டத்தை திரைப்படமாக ஆக்கணும்னு சொல்லி. ஆனால் யாரும் அதற்கு முன்வரவே இல்லை. இங்கிருந்து ஈழத்திலிருந்து வெளியே சென்றவர்கள் கூட லண்டன் போன்ற நகரங்களில் மாபெரும் பணக்காரர்களாக திகழ்ந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அவர்கள் என்ன படம் எடுத்தாங்கன்றதை வரலாறு சொல்லும். அப்படிப்பட்ட படங்களை தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்களே தவிர இந்த மாதிரி பதிவுகளை படமாக்கலை. ஆனால் அதற்கு முழு தகுதியான புத்தகமாக இது இருக்கிறது. ஒரு 15 பேர் போய் ஒரே ஒரு விமானத்தை தாக்கலை, 15 பேர் 15 விமானங்களை, பயணிகள் விமானம் உட்பட போர் விமானம் உட்பட 9 விமானங்களை முழுமையாக சேதமடைய செய்திருக்கிறார்கள், அழிக்கப்பட்டிருக்கிறது. 6 விமானங்கள் முழுவதுமாக சேதமடைந்திருக்கிறது என்று இந்த புத்தகம் சொல்கிறது. அப்படிப்பட்ட மாபெரும் தியாகத்தை காட்டுநாயகா வெற்றி என்பது அது புலிகளின் வெற்றி அல்ல, தமிழர்களின் வெற்றி, ஒரு போராட்ட வெற்றி. நிச்சயமாக இந்த புத்தகம் உங்களுக்கு வேறு ஒரு உணர்வை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை எனக்கு தந்த டேவிட் பெரியார் அவர்களுக்கும் இந்த நிகழ்விற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து என்னுடைய மூத்த சகோதரருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.